அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சவி. ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை அதுவுமா சிவபெருமானோட கார்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவர் உங்களுக்கு ஸ்பெஷலான மெசேஜ் இல்லை பிளெஸ்ஸிங் இல்லை என்ன ஒரு அறிவுரை கொடுக்குறாருன்னு சொல்லி இந்த கார்ட்ஸ் மூலியமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் கார்டில் இருந்து உங்களுக்கு எந்த ஸ்பெஷலான மெசேஜ் அவர் கொடுக்கறதும் உங்களுடைய எனர்ஜிக்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் இந்த கார்டு வந்து உங்களுடைய நேரடி கேள்விகளுக்கு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜஸ். அதாவது ஏதாவது குழப்பங்கள், கேள்விகள், எது ரிலேட்டடாக உங்களுக்கு சில தெளிவுகள் தேவைப்படலாம் இல்லையா? ஸோ அதுக்கான கார்டு தான் இது. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ செட் 1க்கான ரீடிங்க்கு போயிடலாம். ஸோ சிவபெருமான் அவங்களுக்கு என்ன அழகான மெசேஜ் கொடுக்குறாங்க. அருமையான கார்டு வந்திருக்கு. செட் 1, கணேச பகவானின் மறுபிறப்பு. அதாவது உங்களுடைய தவறுகளை நீங்கள் சரி செய்தல் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. அதாவது வருத்தப்படுவதற்கு பதிலாக உங்களுடைய தவறை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். அந்த தவறுகளை சரி செய்வதன் மூலமாக உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் செலுத்தணும். அதுக்கான நேரம் இதுதான் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு உங்களை அறியாமலே சில தவறுகள் நடந்திருக்கலாம். அதனால் சில விஷயங்கள் நீங்கள் இப்போது ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அது எதுலேருந்து ஆரம்பித்தது அப்படின்றது நீங்கள் தான் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சிவபெருமான் அழகான மெசேஜ் கொடுத்துருக்காரு. ஸோ உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருந்தால் அது கண்ணு மூடி ஓம் நம சிவாயன்னு சொல்லி அவர்கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க. அந்த கேள்வி ரிலேட்டடாக உங்களுக்கு இந்த கார்டு மூலியமாக சிவபெருமான் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். அந்த கேள்விக்கான பதில் ஓகேவா? இந்த நேரத்தில் எந்த உறுதியான பதிலையும் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேபி அதுக்கான டைம் இன்னும் வரல. ஸோ கண்டிப்பாக பொறுமையாக, அமைதியாக எல்லா கவலைகளையும் பொறுப்புகளையும் சுமைகளையும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரை சரணாகதி அடைஞ்சு அமைதியாக இருங்க. செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் இதுதான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you, God bless you guys. Set 2க்கான reading பார்த்துருவோம். உதவும் கரம், அதாவது சிவபெருமான் கிட்டேருந்து வெகுமதிகள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. கஷ்டத்தில் இருக்கவங்கள இல்லைனா ரொம்ப கஷ்டமான ஒரு சிச்சுவேஷன், அதுக்கான அந்த காலத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அதை எதிர்கொள்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க கிட்ட இருந்தும் எதுவுமே வெகுமதியாக எதிர்பார்க்காம உதவிக்கரம் நீட்டுங்க. அதாவது இன்றைக்கி அவங்க கஷ்டப்படுறாங்க, ஸோ நம்ம ஏதாவது செஞ்சால் நாளைக்கு அவங்க நமக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் எந்த தாட் வைக்காதீங்க. உங்களுக்கு உள்ளுணர்வாக அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கள். உங்கள் சக்திக்கு மீறி பண்ணணுன்றது கிடையாது. உங்களுக்குன்னு எவ்வளோ முடியுமோ அதில் அவங்களுக்கு பண்ணுங்கள். இல்லை முடியாத பட்சம் என்னால் காசாவோ பொருளாவோ கொடுக்க முடியாதுன்னா குறைஞ்சபட்சம் அவங்களுக்காக ஒரு ப்ரேயர் வைங்க. இல்லையா நாலு ஆறுதல் வார்த்தையாவது சொல்லி அவங்க இறைவன் இருக்கார், பிரபஞ்சம் இருக்குது, உங்கள் குரு இருக்காருன்னு சொல்லியாவது அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. சரிங்களா? சரி, உங்களுக்கான கேள்விகளுக்கு சிவபெருமான் உங்களுக்கு என்ன பதில் நேரடியாக கொடுக்குறாரு இந்த கார்டு மூலியமாக பார்க்கலாம். அதற்கான சாத்தியம் உள்ளது, ஆனால் அதை பற்றி வந்து இப்போதைக்கு சொல்ல முடியவில்லை, இல்லை முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். மேபி நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய தருணம் இது. ஸோ பொறுமையாக காத்துக்கிட்டுருங்க. நிச்சயமாக உங்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். அந்த டைம் அலைன் ஆனவுடனே உங்ககிட்ட நீங்கள் என்ன கொஷின் கேட்டிருக்கீங்களோ அது ரிலேட்டடான விஷயங்கள் வந்து தன்னால் சேரும் அப்படின்றது தான் இந்த கார்ட்ஸ் மூலியமாக சிவபெருமான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். ஸோ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் தான். பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலாம் தவிர்த்துருங்க. Thank you. God bless you guys.